சேரணனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் சந்தாயாதா வீட்டில் தான் நம்ம சேரணன் இருந்தாங்கன்ன உடனே நடேசன் ரொம்பவே திட்டுறாங்க. போயும் போயும் ஒரு பொட்டப்பில் இருக்கிற வீட்டுக்கு போயிருக்கியே, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் என்ன பேசுவாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனுமே அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுப்பா, நான் அனிஷ் கூடவே தான் இருந்தேன், அப்படி இருக்கும்போது எப்படி அவங்கள தப்பாக பேசுவாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நடேசனும், டேய் ஊர்வாயை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சிருந்தும் நீ இந்த மாதிரிலாம் பேசாத, நீ என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு போனது தப்பு தான், ஏன்னா ஒரு வயசு பொண்ணு இருக்கிற வீட்டில் போய் நீ தங்கியிருக்க, அதுவும் ஒரு நாள் தங்கியிருக்க, அதெல்லாமே ரொம்ப தப்புடா அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் சேரணன் வேலைக்கு போகும்போது அங்கே அனிஷ் வந்து ரொம்பவே டல்லாக இருக்கிறாங்க. இதை பார்த்த சேரணன், என்னாச்சு, எதுக்கு நீ இப்படி மூஞ்ச இப்படி வச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அனிஷ் ப்ரோ சொல்கிறாங்க, பையா இல்லை பையா, கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் எல்லாருமே ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன், என்னது பேச ஆரம்பிக்கிறாங்க, என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம அனிஷ் ப்ரோ சொல்கிறாங்க, இல்லை காலையில் இந்த மாதிரி சந்தாயா தான் வெளியில் கடைக்கு போயிருக்காங்க, போன இடத்துல அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே ஒரு ஆளை உங்கள் வீட்டில் நீங்கள் தங்க வச்சுருக்கீங்களாமே அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு தமிழ் வேறு அவ்வளோவா தெரியாது, இருந்தாலும் அவங்க ஏதோ திட்டுறது மட்டும் நல்லாவே புரியுது சந்தாயாதாவுக்கு. அதே மாதிரி சந்தாயாதாவை பார்த்து பார்த்து எல்லாருமே ஒரு மாதிரி பேசுகிறது அவங்களுக்கு ரொம்பவே கூசி இருக்குது. வீட்டுக்கு வந்து அண்ணங்கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. அதைத்தான் அனிஷ் ப்ரோ நம்ம சேரன் கிட்ட சொல்கிறாங்க. இந்த விஷயத்த வீட்டில் நிலா சோழன் கிட்ட நம்ம சேரனன் சொல்லும்போது அவங்களுமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்படி அனிஷ் ப்ரோவோட தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஆகிடுச்சே, இப்படி ஒரு கெட்ட பேர் ஆகிடுச்சேன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதுக்கப்புறம் சோழன் தான் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த கெட்ட பேரை நம்ம ஏன் உண்மையாக்கிடக்கூடாது, எப்படியும் சந்தையாதாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது, அதனால நம்ம அவங்கள உங்களுக்கு கட்டி வச்சிட்டோன்னா எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும்ல, அவங்களையும் யாரும் தப்பாக பேச மாட்டாங்க இதுக்கு மேலே, அதே மாதிரி உங்களையுமே எதுவும் தப்பாக பேச மாட்டாங்களன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரணன், டேய் அது எப்படிடா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்த பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம அனிஷ் ப்ரோவை கேட்டால் தான் முடியும்னு சொல்லிட்டு அனிஷ் ப்ரோவை வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த அனிஷ் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே நம்ம சோழன் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த பிரச்சனை ஓரளவு முடிஞ்சிரும், உங்கள் தங்கச்சியை யாருமே இந்த மாதிரி அசிங்கமாக பேச மாட்டாங்க. சேரன் பையா ரொம்பவே நல்லவர் தான், அவருக்கு என்னோட தங்கச்சியை கொடுக்கறதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது, என்னோட தங்கச்சி கிட்ட மட்டும் நான் ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்லி வீட்டுக்கு வந்து நம்ம சந்தாயாதா கிட்ட சொல்கிறாங்க. சந்தாயாதாவுமே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு ஓகே தான்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இதை நம்ம சோழன்கிட்ட சொல்லவுமே அப்புறம் என்ன, சீக்கிரமாகவே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போந்தான் நிலா சொல்கிறாங்க, ஆமாம், ஜாதகத்தில் இந்த மாதிரி அண்ணனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னாங்களே, அப்புறம் எப்படி நம்மளால் இந்த கல்யாணத்தை பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. உடனே சோழன் நிலாவை கூட்டிகிட்டு அதே ஜோசியர்கிட்ட வர்றாங்க. நீங்கள் தானே என்னோட அண்ணனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னீங்க, எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் சீக்கிரமாகவே கல்யாணம் வச்சுருக்கோம், வந்து நல்ல தலைவாழை இலை போட்டு சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு அந்த ஜோசியர் சொல்கிறாரு, நான் இப்போவும் சொல்கிறேன், அந்த பையனுக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம் நடக்கவே நடக்காது, மீறி நடந்தால் பெரிய விபத்தே ஆகும், அந்தளவுக்கு அந்த ஜாதகத்தில் மோசமான பலன்கள் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம சோழன், ஆமாம் நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க, அறிவியல் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, இன்னும் ஜாதகத்தை நம்பி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதை நான் நம்புறதுக்கு தயாராக இல்லை. அதே மாதிரி நீங்கள் சொன்ன ஒவ்வொரு பொய்யவுமே உடச்சி எங்கள் அண்ணனுக்கு நான் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்பேன், இன்னும் 2 நாள் தான் இருக்குது, கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்திட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அதுக்கு ஜோசியருமே கண்டிப்பாக அந்த கல்யாணத்துக்கு நான் வருவேன், ஆனால் அந்த கல்யாணம் கடைசி நிமிஷத்தில் நிற்க தான் போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன், எதாக இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்தே தீரும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே மாதிரியே 2 நாள் கழித்து அந்த ஜோசியர் முன்னாடியும் அவரை கூட்டிகிட்டு வந்த அந்த பொண்ணு வீட்டார் அவங்க முன்னாடியும் நல்லபடியாகவே நம்ம சேரன் சந்தையாதாவுக்கு கல்யாணம் நடந்து முடியுது. உடனே நம்ம சோழன் இறங்கி வந்து ஜோசியர்கிட்ட, பார்த்தீங்களா எங்கள் அண்ணனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போது நல்லபடியாக நாங்கள் இந்த கல்யாணத்தை நடத்தி காமிச்சிட்டோம், அதே மாதிரியே இன்னும் நல்லபடியாக எங்கள் அண்ணனும் அண்ணியும் நல்லபடியாக வாழ தான் போகிறாங்க, அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்கன்னு சொல்லி சவால் விடுறாங்க. அதுக்கு அந்த ஜோசியரும், நீ இந்த கல்யாணத்தை ஒரு அதிர்ஷ்டத்தால் தான் நடத்தி முடிச்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன், ஏன்னா கண்டிப்பாக இந்த 2 பேருமே சேர்ந்து நல்லபடியாக வாழ போகிறதே கிடையாது, ஒவ்வொரு நாளும் உங்கள் வீடு நரகமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பேசுகிறாங்க. ஒரு நல்லது நடக்கும்போது இந்த மாதிரி இவங்க பேசுகிறத நம்ம சோழனால் ஏற்றுக்க முடியலை. அவங்க சட்டையை பிடிச்சி என்ன பேசிக்கிட்டு இருக்க, இப்போ தான் நாங்கள் ரொம்பவே போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு கல்யாணம் நல்லபடியாக நடந்திருக்குன்னு நினச்சா ஒரு நல்ல காரியத்தில் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உன்னெல்லாம் எவன் ஜோசியக்காரன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி அவரை வெளியில் தள்ளுறாங்க. ஆனால் இதெல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்த சேரனுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நம்ம தம்பிங்களுக்காக தான் இவ்வளோ நாள் கல்யாணமே பண்ணாமல் இருந்தோம், சரி தம்பிங்களுக்கு நல்லது நடக்கட்டும்னு சொல்லி தான் வீட்டை விட்டு கூட போனோம், ஆனால் நான் இப்போ கல்யாணம் பண்ணது என் தம்பிங்களுக்கு எதுவும் வினையாக மாறிடுமோ, இவர் பேசுகிற எதுவுமே சரியில்லைன்னு சொல்லி மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிறாங்க. இதை கவனித்த நிலா தனியாக கூட்டிகிட்டு வந்து நம்ம சேரனுக்கிட்ட, அண்ணை எதுவுமே யோசிக்காதீங்க, ஜோசியத்தெல்லாமே நம்ம பொய்யாக்கி தான் உங்களுக்கு இப்போ நல்லபடியாக கல்யாணம் ஆகியிருக்குது. அதனால் நீங்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்கிறத மட்டும் யோசிங்க, மற்ற எதையுமே யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சேரனுமே, சரிப்பா நான் அதெல்லாம் பற்றி யோசிக்கலை, ஆனால் என்ன தம்பிங்களுக்கு தான் எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே, யாருக்கும் எதுவுமே ஆகாதுனே, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தாயாதாவை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது அங்கே வானதி, கார்த்திகா, அதுக்கப்புறம் கஸ்தூரி எல்லாருமே தான் வந்திருக்காங்க. இதை பார்த்த சேரனுக்கு உண்மையிலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா கஸ்தூரி அத்தை தாங்கிட்ட பேசவே மாட்டாங்க, தான் குடும்பத்தை மதிக்கவே மாட்டாங்கன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தன்னோட கல்யாணத்துக்காக வந்ததை நினச்சி நம்ம சேரனன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி தான் கார்த்திகாவுமே அவங்க மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே நம்ம சேரனனை பார்த்து நீங்கள் நல்லா இருக்கணும் மாமா, அது மட்டும் எனக்கு போதுங்கிற மாதிரி வாழ்த்து சொல்கிறாங்க. பல்லவன் தன்னோட வீட்டுக்கு இன்னொரு அண்ணி வந்துட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ நிலா கிட்ட, அண்ணி உங்களுக்கு போட்டியாக இன்னொரு அண்ணி வந்துட்டாங்க, இனிமேல் எனக்கு 2 அண்ணி, வீட்டில் ஒரே ஜாலி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா, ஆமாம் அப்படி தானே, இனிமேல்லாம் என்கிட்ட நீ பேசுவியா, உன்னோட புது அண்ணிக்கிட்ட தான் பேசுவேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பல்லவன், ச்சே அப்படியெல்லாம் இல்லை நீ, எனக்கு எப்போதுமே நீங்கள் தான் எனக்கு மூத்தண்ணின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த ஜோசியருக்கும் அவங்க கூட்டிகிட்டு வந்த அந்த பொண்ணு வீட்டாருக்கும் இதெல்லாமே பார்க்கும்போது ரொம்பவே கடுப்பாகுது. எப்படி நம்ம ஒரு பையனுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொல்லியும் அவனுக்கு கல்யாணம் ஆகி இப்போ சந்தோஷமாக வேற இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.